மஞ்சையாகவும் இருக்கு. ஏன் இப்படி இருக்கு? ஹாய் வாங்க. வணக்கம் வணக்கம் முருகண்ணா வணக்கம். கேக்குதா? கேக்குதா? இப்ப கேக்குதா நான் பேசுறது? இரவு என்ன டிஃபனா? சப்பாத்தி, தோசை, சாப்பாடு மூணுமே. சப்பாத்தி போட்டு அவசர அவசரமாக ஓடி வந்தேன் நான். கேட்கிறதா? சவுண்டு கம்மியாக இருந்தது அதான். எட் எட்டரை மணிக்கு லைவ்னு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன்னா யாருமே வரமாட்றாங்க லைவ் போட. நீங்கள் ஒருத்தர் தான் வந்திருக்கீங்க, யாருக்குமே லைவ் காட்டலையோ? சைலண்ட் லைவ் போட்டாலும் அப்படி தான் இருக்குது, இந்த லைவ் போட்டாலும் அப்படி தான் இருக்குது. என்னாச்சுன்னு தெரியல லைவுக்கு. சாப்பிட்டேன் தோசை, காஃபி குடிச்சிட்டு இருக்கேன். காஃபி குடிக்கிறீங்களா?
லைக் பண்ணுங்க.
ஸ்ரீதராப்பா, ரோஜாவின் வாழ்க்கை ஸ்ரீதரா முதல் லைக்கா? நீயாப்பா முதல் லைக்கு? சரிப்பா சரிப்பா. சாப்பிட்டாச்சாப்பா? இனி இரவு வணக்கம் கீர்த்தனா பேபி. சாப்பிட்டாச்சாப்பா? என்ன ஸ்பெஷல்ப்பா ஸ்ரீதர்?
எங்க லைக் காணோம்? யார் லைக் பண்ணுது? லைக்கே காணோம்.
ஆமாம், லைக்கே ஒரு லைக் தான் இருக்குது. அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். எம்எம் வாங்க. ஸ்பேனர் அதிகமாக கொடுக்காதக்கா. யாருக்கும் கொடுக்கலையே.
திரும்ப போடுறேன்.
ஏன்ப்பா அதிகமாக எங்கே கொடுக்குறேன்? நான் லைவே போடுறது இல்லையே. கீர்த்தனா தங்கச்சி வாமா. என்ன ஒரு நேரம் தங்கச்சிங்கிற, ஒரு நேரம் மருமகங்கிற. எம்எம் வணக்கம்னு சொல்கிறாங்க கீர்த்தனா பேபி. நம்ம மக்கள் யாரையும் காணுமே, வருவாங்க. இது நம்ம மருமகவா கீர்த்தனா? ஆமாம் ஆமாம் ஆமாப்பா. கீர்த்தனா மருமகளே இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. மருமகளே நீயாடாது? ஆமாம் ஆமாம், அவங்களே தான். மாமா வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. மருமகளே மாமாவா ஞாபகம் இருக்காடான்னு கேட்குறாங்க ஸ்ரீதர். இனிய இரவு வணக்கம் மாமான்னு சொல்கிறாங்க மாமா. ஸ்ரீதர் வணக்கம்னு சொல்கிறாங்க.
ஊர் எப்படி போகுது அக்காவா? ஊரா? புரியலையேப்பா, என்ன சொல்ல வரேனே புரியலையே. ஊர் எப்படி போகுதா? வணக்கம் சந்திரசேகர் மாமாக்கு வணக்கம் சங்கர் மாமான்னு போட்டிருக்க ஸ்ரீதர். சந்திரசேகர் மாமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன டிஃபன் இரவு ஸ்பெஷல்னு கேட்குறாங்க முருகண்ணா. ஊர் எப்படி இருக்குன்னு கேட்டேன் அக்கா. அப்படியா? ஊர்லாம் நல்லா தான்ப்பா இருக்கு. நம்ம என்ன வெளியில் போனால் தானே நமக்கு தெரியும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தோசைன்னு சொல்கிறாங்க மாமா. என்னப்பா? எடுத்துக்க எடுத்துக்கப்பா. ஹைஃபை கொடுக்குறாங்களா மாமா? கொடுத்துக்கோங்க. போடலாம், அரை மணி நேரம் போடலாம். ஆள் வரலன்னா திரும்ப கட் பண்ணோடனே திரும்ப போடுவோம் ஒம்பது மணிக்கு நம்ம ரெகுலர் டயத்துக்கு. சரியா? ஆள் வந்துட்டால் கட் பண்ண மாட்டேன். எப்போவும் நம்ம லைவுக்கு வர்றவங்களாம் வரலன்னு வச்சுக்கோங்க, லைவை கட் பண்ணிட்டு திரும்ப ஒரு லைவ் போடலாம் ஒம்பது மணிக்கு. ஆ ஆமாம், யார் வேலை ஏன்ட்ட தானே கேட்குறீங்க? ஆமாம், ஆரம்பிச்சிட்டேன். வேறு என்ன பண்ணுறது? இன்னைக்கு முருங்கை மரத்தெல்லாம் வெட்டி தள்ளிட்டேன் நான் தான் சாயந்தரம். ஆமாம், வீட்டுக்கு பின்னாடி பார்த்தா ஒரே செடி செடியாக மண்டி போச்சு. பாம்பு வந்துடும் இன்னைக்கு. ஒரே க்ளீ க்ளீனிங் வீட்டில். பாருங்க, கை என்ன அடையாளத்தில் இருக்குன்னு அங்கே தெரியலையோ. ஆமாம், தூதுவளை செடி இருக்கிறது தெரியாமல் கையை போட்டுது செடியை பிக்கிறேன்னு கையெல்லாம் குத்தி விட்டுருச்சு முள். சாயந்தரம் முருங்கை மரத்தெல்லாம் வெட்டி தள்ளிட்டு கீரையெல்லாம் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நான் கொஞ்சம் வச்சுருக்கேன் நாளைக்கு சமைக்கிறதுக்கு.
Super super. ஆமாம், பின்னாடி ஒரே செடி மண்டி போச்சு. அதில் என்னென்னா இந்த தூதுவளை செடி வேற முளைச்சி போனது தெரியாமல் அது படர்ந்து போயிருக்கும் போல். நான் பாட்டு எல்லாத்தையும் சேர்த்து இழுக்கிறேன்னு கையெல்லாம் முள்ளு குத்தி. நாளைக்கு இருக்கு எல்லாத்தையும் கூட்டி அள்ளணும். கோவக்காய் செடி, முருங்கை செடி, முருங்கை மரம் இருக்குல்ல, முருங்கை மரத்தில் பூரா கோவக்காய் செடி பின்னிட்டு இருந்தது. பாம்பு கீம்பு ஏறுனா கூட தெரியாதுன்னு கொஞ்சம் கோவக்காய் வந்துச்சு, இவ்வளோ கோவக்காய். அந்த கோவக்காய் செ கொடியெல்லாம் அத்து இழுத்து விட்டு அதில் இருக்க கோவக்காயெல்லாம் பறிச்சுட்டு முருங்கை மரத்தை சேர்த்து வெட்டி போட்டு. தூதுவளையில் முள் இருக்கும். ஆமாம், முள் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது தூதுவளை. பின்வாசல்லே போட்டு வச்சுருக்கேன். முள்ளாக இருக்குது. நாளைக்கு தான் கத்திரிக்கோல் வச்சு அதை வெட்டி எடுத்துகிட்டு வந்து துவையல் பண்ணணும். சளிக்கு நல்லதில்ல. அப்படியே செடியோடு ஆமாம் போட்டு வச்சுருக்கேன் அருவாளை வெட்டி. வேணுங்கிற கீரையை உருவிக்க வேண்டியதுதான். மாமாக்கு வடை வேணுமா? கீரையாக சமைச்சா சாப்பிட மாட்றாங்கல்ல, வடையாக போட்டு கொடு கீரை வடைய அப்படிங்கிறாங்க. மாமா என்ன டெலீட் பண்ணிகிட்ருக்கீங்க? ஆமாம், ஏதாவது மிஸ்டேக் ஆகிருக்கும், அதான் டெலீட் பண்ணியிருப்பாங்க. என்ன ஒரு சிரிப்பு மாமாவுக்கு. அப்புறம் என்ன, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் எல்லாரையும் வேகமாக சாப்பிட வச்சுருக்கேன் நான். ஒன்றும் இல்லை மாமா, பச்சை ஸ்பேனரா?
பச்சை பச்சேர் என்று இருந்த முருங்கை மரத்தை ஆமாம் வெட்டி விட்டார்கள். ம். ஆமாம், பச்சை பச்சேர்னு முருங்கை மரத்தில் பூரா கோவக்காய் கொடி இருக்குல்ல, கொடி ஃபுல்லாக நான் கிச்சன்லேருந்து பார்க்கும்போது பூரா கொடி ஃபுல்லாக சுற்றி இருந்தது. இன்றைக்கி நான் அதை வெட்டி படாத பாடுபட்டு இழுத்து எடுத்தேன். ஏன்னா அந்த கோவக்காய் கொடி பூரா முருங்கை மரத்தில் பின்னிட்டு இருந்ததா இழுத்து எடுத்து கோவக்காய் செடியில் இருக்க கோவக்காயெல்லாம் பறிச்சுட்டு க்ளீன் பண்ண பாம்பு அதிகமாக வருது. இது இன்னைக்கு விட்டேன்னு வச்சுக்கோங்க, நிறைய இப்போயே நிறைய நாள் ஆச்சு க்ளீன் பண்ணாமல். ஆமாம், உங்கள் பாணியில் பாட்டு எடுத்து விடுங்க. பாட்டு காணுமே யாரையும். சரி, இந்த லைவ் ஓடட்டும் அரை மணி நேரம். கட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நம்ம ரெகுலர் டைம் ஒம்பது மணிக்கு ஒரு லைவை போடலாம். இந்த சுரேஷ் அண்ணாலாம் வேறு எங்கே போனாரோ? நம்ம ஒரே ஏரியா சைலண்ட் லைவாக போடவும் எல்லோரும் இது சைலண்ட் லைவா இல்லை நேரில் இல்லை பேசுகிறாங்களானே தெரியாமல் வரக்கூட மாட்டாங்க. சே, முதையாவது எல்லோரும் வந்தாங்க. ஜீரோ காட்டுதே வியூஸு. என்னது எண்ணிரண்டு பதினாறு வயதா அவள் கண்ணிரண்டு பாடுதம்மா. அதை எப்படி பாடணுங்க அந்த பாட்டை?
பன்னிரண்டு பதினாறு வயது அவள் கண்ணிரண்டும் பாடுதம்மா காதல் கொண்ட மாதிரி.
அதெல்லாம் எனக்கு பாட தெரியாது. நீங்கள் மாற்றி மாற்றி பாடிக்கிங்க. ஒரே ஒருத்தர் இருக்க மாதிரி தான் காட்டுது எனக்கு வியூஸ். திரும்ப எப்படி கொண்டு வர்றது? டெய்லி நேரலை போட்டு தான் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே சில்லென்ற காற்றே என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே.
எங்கே போயிட்டீங்க? கமெண்டே காணோம். ஐயோயோ, கழுதை கூட நல்லா பாடும் கேட்டுப்பாரா? பாட்டா அது? ஐயோ, நான் கூட என்னைய தான் திட்டுறீங்களோன்னு நினச்சேன்.
அப்படி கூட
எனக்கு இந்த கழுதை கூட நல்லா பாடும், அதுக்கு புரியும், பாட்டு பாடவாவா? நல்லா இல்லை. அட, அதுக்கெல்லாம் ஞானம் வேண்டும். எனக்கு புரிகிற மாதிரி பாட்டா பாடுங்க.
வளையல்
நானும் பாட எனக்கு தெரியாதே.
வளையல் வாங்கிட்டாங்க.
நான் போடும்போது லைக் மூன்று இருந்தது. ம் இப்போ ஒன்று காட்டுது. யாரோ லைக் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆம், ஆமாம் ஆமாம். அந்த கருப்பாடு யாருன்னு நான் அப்புறம் சொல்கிறேன்.
இன்னும் ரெண்டு தான் தெரியுது.
ம் ரெண்டு தான் விழுகுது.
யார் போட்டாங்க?
ஒரிஜினல் ஐடியிலேருந்து போடுறதான் விழுகும் போல் இருக்கும்.
நான் லைக் போட்டேன்.
மாமா லைக் போடுங்கங்கிறீங்க. அதான் அவர் ஒரு லைக்கு, நீங்கள் ஒரு லைக்கு, ஒரே ஐடி. இப்போ அப்படி மாற்றிட்டாங்களோ நம்ம ஒரிஜினல் ஐடியிலேருந்து போடுற லைக் மட்டும்தான் விழுகுது.
அதான் நான் லைக் போட்டு.
வெளியே போயிட்டு வாங்க, போயிட்டு வந்தால் தெரியும்ல. ஆ, நீங்கள்லாம் போவேணாம், நான் போய் செக் பண்ணிட்டு வரேன். நான் லைக் போட்டு விட்டேன். ம் ரெண்டே ரெண்டு வாட்ச். ஆமாம், வாட்சிங் ரெண்டு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, அது மட்டும்தான் இருக்கு. லைக்கும் ரெண்டு தான் இருக்கு.
நான் லைக்கு போட்டேன் ரெண்டு. ம் ரெண்டு போட்டேங்க. ஆனால் ஒன்று ஒன்று தான் விழுது. எது ஒரிஜினல் ஐடியோ அது மட்டும்தான் விழுகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஏதோ மாற்றிக்கிட்டே இருக்காங்க வேறு யூடியூப்பில். ரெண்டு லைக் தான் விழுகுது. நீங்கள் அவர் ஒரு ஐடி, நீங்கள் ஒரு ஐடி, எக்ஸ்ட்ரா ஐடிலாம் விழுகிறது இல்லை.
பால் ஓப்பனாக
ஆ
பால் ஓப்பனாக இருக்கு. மூடல இன்னும் பால் ஓப்பனாக இருக்கு.
ஆ இல்லைப்பா, தயிர் ஊற்றுறதுக்காக வச்சுருக்கேன். ஐயையோ, என்னோட லைக்கை காணோம். யாரோ திருடிட்டாங்க. ஆமாம், போலீஸ் கம்ப்ளைண்ட் செய்ய வேண்டும். ஆமாம் ஆமாம், உண்மைதான். குமார் தம்பி வாங்க லைவுக்கு. போலீஸ் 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 போலீஸ், எதுக்கு இப்படி போலீஸை கூப்பிடுறீங்க? சாப்ஜி எங்கே இருந்தாலும் வாங்கன்னு சொல்கிறாங்க முருகண்ணா. ஆறு பேர் இருக்காங்க. போடலாம் திரும்ப ஒம்பது மணிக்கு இன்னொரு லைவ் போடுறேன். கட் பண்ணி கட் பண்ணி போட்டால் தான் திரும்ப வியூஸ் வாங்க முடியும்னு நினைக்கிறேன்.
சுரேஷ் தம்பி, கோகுல் தம்பி எங்கே இருந்தாலும் வாங்க வாங்க. ஆமாம் வாங்க நம்ம நேரலைக்கு. அது நான் டெய்லி திரும்ப போகிறேன்னு வச்சுக்கிங்க, வந்துடுவாங்க. ம் குமார் ஃபோன் உபயோகத்தில் இல்லை. சீதா தங்கச்சி லைவ் வரலாமே. டுகெதர் லைவ் போடவா? மேலே வந்து பேசுகிறீங்களா? பேசுகிறது யாரு சொல்லுங்க? மூன்று பேர் தான் காட்டுது. நாலு பேர் காட்டுது எனக்கு. ஆறு பேர் காட்டுது இப்போ.
முகத்தில் களை இல்லை, சோக முகமாக உள்ள. அது அப்படி கிடையாது. அது என்ன தேய்ச்சி இப்படி வாரி கட்டியிருக்கோம்ல, அதனால அப்படியே டல்லா தெரியுது நம்ம முகம். முகத்துல எதுவும் போடலை. அப்படியே ஆமாம், அப்படியே ஓடி வந்துட்டேன் லைவ் போட திடீர்னு. அதனால அப்படிதான் இருக்கும். வேர்த்து ஒழுகி போய் சப்பாத்திலாம் போட்டு ஓடி வந்தேன். அதனால ஏதோ கேமராக்கு உங்களுக்கு உங்களுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் நல்லா தெரியுது. ம் சோகம்லாம் கிடையாது, வேலை அதிகம். தூக்கம் இல்லை, வேலை அதிகம், தூங்குறது கிடையாது ஒழுங்கா. அதான். அழகென்ற சொல்லுக்கு முருகா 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 உந்தன் அருளின்றி பொருள் ஏது முருகா முருகா. கேமராவே சரியில்லை. மணி ஒன்பது. கட் பண்ணிட்டு அடுத்த லைவ் போடட்டா? அடுத்த லைவ் சரியா? இன்னொரு லைவ் போடுவோம். அதுலேயே ஒரு அரை மணி நேரம் பார்க்கலாம். மணி ஓசை கேட்டு எழுந்து, ம் மணி ஓசை கேட்டு எழுந்தீங்களா? அது காலையில் பாட வேண்டிய பாட்டாச்சே. போடவா? பாய் பாய் பாய்.